அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை, பிரதோஷத்துடன் கூடிய செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறது. எம்பெருமான் சொக்கநாதருக்கு அருமையான ஒரு திருவிழா கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆடி பிரதோஷம் மறந்து விடாதீர்கள். அன்னைக்கு போய் வேணுங்கிற விஷயங்கள்லாம் கோயிலில் போய் என்னென்ன கைங்கரியம் பண்ண முடியுமோ, என்னெல்லாம் அங்கே போய் நீங்கள் உழவார பணி செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் என் அப்பனை கொண்டாட முடியுமோ, உங்களுடைய எல்லா பிறவியிலும் தாயுமானவன் தந்தையானவன் அவனே. உங்கள் வாழ்க்கை வளம் பெறுவதற்கு அவனின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிறதான் விஷயம். அவன் நினச்சிட்டான்னு அடுத்த நிமிஷம் பிச்சைக்காரன் கோடீஸ்வரன், கோடீஸ்வரன் பிச்சைக்காரன். அந்த மாதிரி ஒரு நொடி பொழுதில் வாழ்க்கையை மாற்றும் வல்லமை பெற்ற சொக்கநாதருக்கு உங்களால் என்ன உடலால் மனதால் பொருளாதாரத்தால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. நம்ம இவன் இவன் தான் பால் வாங்கிட்டு வரணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அவங்க தான் பால் வாங்கிட்டு வருவாங்க. இவன் தான் தயிர் வாங்கிட்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்க தான் தயிர் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஆர்டர் பண்ணுறாரோ அந்த ஆர்டரை நீங்கள் வாங்கிட்டு போய் அவரை கொடுத்து வழிபட்டுட்டு வாங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஆறு நாற்பத்தைந்து வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. மாலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் மிருகசீரிசம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். மாலை நாலு மணி ஏழு நிமிடம் வரைக்கும் துருவம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகி கேது. அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகி சுக்கிரன். அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. காலை ஆறு நாற்பத்தைந்து வரைக்கும் தைத்துளை சுக்கிரன். அதன் பின்பு மாலை ஐந்து இருபத்தொன்று வரைக்கும் கரசை சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். இந்திய சுதந்திர போராளியும் சமூக சீர்திருத்தவாதியுமான ராமாதேவி சௌத்ரி அவருடைய நினைவு தினம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவருடைய நினைவு தினம். முதல் பெண் மருத்துவர் நினைக்கிறேன் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அவருடைய பெயராலேயே முத்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மருத்துவ உதவித்தொகையெல்லாம் வழங்கப்படுகிறது. வாங்க கிரக அமைப்புகளை பார்க்கலாம். சுக்கிரன் ரிஷபத்தில், மிதுனத்தில் மூணு கிரக சேர்க்கை, புதன் குரு சந்திரன். கடகத்தில் சூரியன் அப்படியே அமாவாசை நெருங்கிட்டு இருக்கிறார். செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.